Astrojawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாஸ்ட்ரடாமஸ் என்ற ஒரு தீர்க்கதரிசி பிரான்ஸ் நாட்டில் இருந்தார். அவர் தனக்கு பிறகு உலகில் நடக்கவிருக்கின்ற சில நிகழ்ச்சிகளை கோள்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் தன்னுடைய தீர்க்க தரிசனத்தின் மூலம் சுமார் 2500க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு காலத்திலும் நடக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவைகளை அவர் 1555ஆம் வருடம் தன்னுடைய செஞ்சுரிஸ் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். அவர் உலகில் இவைகள் நடக்கும் என்று சொன்ன குறிப்புகளில் சுமார் 800 குறிப்புகளுக்கு மேல் இதுவரை நடந்துள்ளது. அவர் குறிப்பிட்டபடியே நடந்துள்ளது. அவர் கூறியதில் சில நிகழ்வுகள் 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கத்தோலிக்க மதத்தலைவர் ஒருவர் சிறைபிடிக்கப்பட்டு ரோன் நதிக்கரையில் மரணமடைவார் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் கூறிய ஆண்டு 1555ஆம் ஆண்டு. அவர் நடக்கவிருக்கும் சம்பவத்தை கூறியது 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில். அவர் கூறிய கருத்துப்படியே ஆறாம் பயஸ் என்னும் கத்தோலிக்க மதத்தலைவர் போப்பாண்டவர் நெப்போலியன் படைகளால் சிறைபிடிக்கப்பட்டு ரோன் நதிக்கரையில் வேலன்ஸ் என்ற இடத்தில் 1799ஆம் ஆண்டு மரணமடைந்தார். கைதியாக இருந்தே மரணமடைந்தார். இதுபோன்று உலகின் சர்வாதிகாரிகளாக விளங்கிய முசோலினி, ஹிட்லர் போன்றோரின் மரணத்தையும், இந்தியாவில் பிரதமர்களாக இருந்த இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி போன்றோரின் மரணங்களையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நான் சொல்ல வந்தது இவைகளை அல்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்காக இவைகளை சொன்னேன். நான் சொல்ல வந்தது ராமபிரானின் அருள் பெற்ற பிரதமர் மோடி அவர்களையும் அவர் தன்னுடைய செஞ்சுரிஸ் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். அதை பற்றித்தான் நான் இப்போது சொல்ல விளைகின்றேன். நாஸ்ட்ரடாமஸ் பாரதத்தை பற்றி மிக வலுவாக குறிப்பிடுகிறார்.
20ஆம் நூற்றாண்டில்
பாரதத்தில் இருக்கும் மிக பெரும் தலைவர் பற்றி மிக அழுத்தமாக விரிவாக குறிப்பிடுகிறார். நம்முடைய நாடு மிக பெரும் வல்லரசாக திகழும் என்று தன்னுடைய செஞ்சுரிஸ் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆசியா கண்டத்தில் இருக்கும் மிக பெரும் தீபகற்பமான, அதாவது 3 கடல்கள் ஒரு பக்கம் நிலப்பரப்பு, இதை தீபகற்பம் என்று சொல்வார்கள். இந்த தீபகற்ப நாட்டில் மிக பெரும் தலைவர் ஒருவர் இருப்பார். அந்த நாட்டின் தெற்கு பக்கம் ஒரு பெருங்கடல் இருக்கும். அந்த கடலின் பெயர் கொண்ட சமயம் அந்த நாட்டில் வலுவாக இருக்கும்.
அந்த பெயர் கொண்ட சமயத்தில் காக்கும் கடவுளின் பெயர் கொண்ட ஒரு தலைவர் அப்போது அந்த நாட்டில் ஆட்சியில் இருப்பார்.
அந்த மிக பெரும் தீபகற்பத்தை ஆளும் ஆட்சியாளரின் ஆற்றலை கண்டு உலகமே வியக்கும். உலகமே அவர் குரலுக்கு செவிசாய்க்கும். உலகமே அவருடைய பேச்சுக்கு கட்டுப்படும். அந்த ஆட்சியாளரின் ஆட்சி காலத்தில் மூன்றாம் உலகப் போர் கூட ஏற்படும் என்பது நாஸ்ட்ரடாமஸ் குறிப்பு. அவர் தன்னுடைய நாட்டை வெற்றியுடன் வழிநடத்தி உலகில் மிக பெரும் வல்லரசு நாடாக மாற்றுவார் என்பது நாஸ்ட்ரடாமஸ் குறிப்பு. அந்த நாட்டின் தென்பகுதியில் அமைந்துள்ள கடலின் பெயரை கொண்ட அந்த சமயம் உலகின் எல்லா இடங்களுக்கும் பரவும். உலகம் முழுவதும் அந்த சமயம் பெருவாரியாக திகழும் என்பது நாஸ்ட்ரடாமஸ் குறிப்பு. நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்கக்கூடிய குறிப்புகளின் பொருள், பெரிய தீபகற்பம், ஆசியா கண்டத்தின் பெரிய தீபகற்பம் என்பது இந்தியா, பாரதம். இந்தியாவில் தென்பகுதியில் உள்ள கடல் இந்து பெருங்கடல். சமயம், இந்தியாவில் உள்ள சமயம் இந்து மதம். இந்து மதத்தின் காக்கும் கடவுள் என்பது விஷ்ணு. விஷ்ணுவின் பெயரை கொண்ட ஒரு தலைவர். அந்த கடலின் பெயர் கொண்ட மதம் இந்து மதம் உலகெங்கும் பரவும். இந்து மதத்தின் காக்கும் கடவுளை கொண்ட விஷ்ணுவின் பெயரால் குறிப்பிடப்படும் தலைவர் நரேந்தர் தாமோதர் மோடி. தாமோதரன் என்பது விஷ்ணுவின் பெயரை குறிக்கும். இந்து சமயம் உலகெங்கும் பரவும். மூன்றாம் உலகப் போருக்கு சீனா காரணமாக விளங்கும். நரேந்தர் தாமோதர் மோடி சீனாவை கட்டுப்படுத்துவார். தன் ஆற்றலின் விளைவாக சீனாவை வீழ்த்துவார். நாஸ்ட்ரடாமஸின் கருத்துக்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மோடி மிக அபாரமாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியில் அமர்வார் என்றே குறிப்பிடுகிறது. நாஸ்ட்ரடாமஸின் குறிப்புகள் ஏறக்குறைய எல்லாம் நடந்து வருகின்றது. அவர் குறிப்பிடக்கூடிய தலைவர் காக்கும் கடவுள் விஷ்ணுவின் பெயர் கொண்ட நரேந்திர மோடி சாதனையாளராக திகழப்போகிறார். உலகின் நம்பர் 1 வல்லரசாக பாரதம் விரைவில் விளங்கப் போகின்றது. இது நாஸ்ட்ரடாமஸின் குறிப்பு. நேயர்களே, இனி அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.